நண்பர்களே பார்த்தீங்கன்னா அருமையான பொங்கல் வடை ஐயாவுக்கு இன்னைக்கு காலை டிஃபன் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா இன்னைக்கு ஐயாவுக்கு பொங்கல் வடை. ஐயாவு பொங்கல் வடை பார்த்தீங்கன்னா நண்பர்களே சூப்பர் பொங்கல் வடை. ஐயா இவ்வளோ தான் சாப்பிடுவாங்க, மிச்சத்தை எனக்கு வச்சுட்டாங்க பாருங்க ஐயா. அதான் ஐயா மனசுன்றது. ஐயா இப்போ வந்து ட்ரெஸ் போட போய்கிட்டு இருக்காரு நம்மள ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால் பொங்கலில் கேமரா வச்சுருவோம். ட்ரெஸ் போட்டு முடித்த உடனேயே ஐயாவை வீடியோ எடுத்துருவோம். ஐயா சிரிப்பு பார்த்தீங்களா? ஐயா உளுந்தோட எங்கே வாங்கிங்க, சூப்பராக இருக்குது.
ஆமாய்யா, எடுத்துக்க வேணா.
பொங்க வேணாங்க, அந்த மனசு தாங்க ஐயாவுக்கு, அந்த மனசு தான் நண்பர்களே ஐயாவுக்கு.
நீ வேணா எடுத்துக்கய்யா.
இருக்கட்டுமே, வேணாங்க.
நான்
சிங்கம் பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கிருச்சு, பனியனை போட்டுருச்சு, டபிள்யூ வீர மாதிரி இருக்காருங்க ஐயா. எங்கள் ஐயா சட்டையை போட்டு, அப்போ சட்டை பார்த்தீங்கன்னா புது சட்டை நண்பர்களே, புத்தம் புது சட்டை. எங்கள் ஐயா கட்டுற வேட்டியும் சரி, அவர் சட்டையும் சரி, அவர் சிரிப்பும் சரி. சிங்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கட்டி சிங்கம் சிரிப்பை பார்த்தீங்களா நண்பர்களே? அடா அடா அடா. ஐயா பட்டு வேட்டி மாதிரி இருக்குங்கய்யா. ஆஹா, வேட்டி சூப்பர் வேட்டியாக இருக்குங்கய்யா. அடாடாடாடாடா, தரமான வேட்டி நண்பர்களே. ஐயா துவைக்காமல் கட்ட மாட்டார் வேட்டியை, எந்த வேட்டியும்.
ஆமாம், செலவு தான்.
சலவை தான், ஒன்லி சலவை தான், ஃபுல் சலவை. பார்த்தீங்களா, சலவை தான், ஃபுல் சலவை. ஐயா மீசையை முறுக்குங்கய்யா. சிரிப்பை பார்த்தீங்க நண்பர்களே. ஐயா சட்டை எடுங்க, இந்தாங்க சட்டை நானே எடுத்து கொடுக்குறேன். அப்படி சட்டையை உதறி விட்டு ஐயா போட்டாருன்னு வச்சுங்களேன், அடே சும்மா ஆள் அழகன் அழகன் அழகன். அச்சடா அப்படியே சொன்னேன் நண்பர்களே. அட்டா இங்கிட்டு திரும்புங்கய்யா, அப்படி ஸ்டைலாக திரும்புங்கய்யா. அடுத்த சூப்பர் ஸ்டார் எங்கள் ஐயா தான் நண்பர்களே. தமிழ் சினிமாவன் ஒரு அதிரடி சூப்பர் ஸ்டார் வெள்ளிகட்டி சிங்கம் வருக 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 என வரவேற்று ஐயா மண்டை முடி சீவுங்க லைட்டாக. அவ்வளோதான், அப்படி சீவுங்க, அப்படி சீவுங்க. அச்சடா, ஒரே சீவலில் அருமையாக போய் விட்டது சார். அருமை அருமை அருமை. ஆஹா சூப்பருங்க ஐயா. பட்டை போடலையா?
இந்த போட போகிறேன்.
பட்டையை போடுங்க, பட்டையை போட்டு தான் சாப்பாட்டில் கை வைக்கணும், அது வரைக்கும் ஊறட்டேன்.
ஆமாம்,
பட்டையை போடுங்க ஐயா. இங்கிட்டு திரும்பி பட்டையை போடுங்க, இங்கிட்டு திரும்பி.
இருங்கய்யா வானே.
ஆ ஆ ஆ இங்கிட்டு திரும்புங்க. பவுடர் அடிங்க, சூப்பர். இங்கிட்டு காட்டுங்க முகத்தை.
இரியா வானே.
ஐயய்யய்யய்யய்ய. அப்படி அப்படி அடிங்க. இப்போ ஐயா பார்த்தீங்கன்னா பவுடர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு நண்பர்களே. பவுடர் அடிச்சோம்னா பட்டை பாருங்க, சரியான பட்டை ஐயா. குங்குமம் குங்குமம்
ம் ம்
எப்படி நண்பர்களே? ஐயா டெய்லி இதே மாதிரி தான் சுத்த பத்தமாக தான் இருப்பார் ஐயா. இப்போ திரும்புங்க, படிங்க பட்டை இங்கிட்டு திரும்பி. கேலி போட்டு போட்டு அப்படி போட்டு சரியான பட்டை. இன்னும் நல்லா வரல, இன்னொரு போடு போட்டு போட்டு அப்படி போடு அப்படி போட்டு சரியான போட்டு.
பத்தியா நம்மளே, இதுதான் நம்ம ஐயாவோட பட்டை குங்குமம். அடுத்து அச்சடா ஐயா, என்ன குங்குமம் அது?
மீனாட்சி குங்குமம்.
மீனாட்சி குங்குமம் நண்பர்களே, பார்த்தீங்களா? கேளு ஐயா, வேற லெவலுங்கய்யா. நண்பர்களே, ஐயா ரெடி ஆகிட்டாரு. அப்படியே வாங்க ஐயா, சாப்பிடுங்க ஐயா, கையை கழுவிட்டு வாங்க. அப்படியே வாஷ் பேசனில் கையை கழுவுறார் ஐயா. இந்த வாஷ் பேசனில் அப்படியே வர்றார் ஐயா, அப்படியே சாப்பிட்றார் ஐயா. எனக்கு ஒரு வடையும் பாதி பொங்கலும் வச்சுருக்கார் ஐயா. ஐயா சீவிட்டாரு, அடடடடா, கையை கழுவிட்டாரு. சிங்கம் தன் குகையை விட்டு வேட்டைக்கு ரெடி ஆகிவிட்டது நண்பர்களே, ஒன்றும் பண்ண முடியாது. ஆஹா, வேட்டி சட்டை பற்றி நண்பர்களே, புத்தம் புது ஆடையுடன் ஐயா களத்தில் இறங்கி விட்டார், வேட்டைக்கு தயாராகி விட்டார். ஐயா ஏதாவது பேசுங்க, என்ன பேச மாட்டீங்க?
சரி, சொல்லு சொல்லு.
என்ன சாப்பாடு இன்னைக்கு?
பொங்கல்.
சாப்பிடுங்க.
பொங்கல் வடை.
பொங்கல் வடை, ஓகே. உட்காருங்க, உட்காந்து சாப்பிடுங்க. சரி, நல்ல எப்பயுமே சாப்பிட மட்டும் உட்காந்து சாப்பிடணுங்க. அப்படி உட்காருங்க, அப்படி உட்காருங்க, சாப்பிடுங்க. ஆமாம். அப்புறம் என்ன பண்ணுறது? பேரங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? என்னங்க, என்ன எந்திரிச்சிட்டீங்க?
அது வேற யாவும் மறந்துடுவேன்.
ஓ, மாத்திரையா? சார், சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஐயா ஒரு மாத்திரை போடுறான் நம்மளே. அந்த பற்றியா ஞாபக சக்தியை பற்றியா நம்மளே? நம்ம நினைக்கிற வயசான வயசானன்னு, ஆனால் வயசெல்லாம் கிடையாது ஐயா, வயசு பையன். காதல் இளவரசன் எங்கள் ஐயா, காதல் இளவரசன். இன்னைக்கு வீடியோ உலகம் ஃபுல்லாக பரவு. எங்கள் ஐயா பார்த்தீங்கன்னா உலகமே இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமாக தெரிய போகிறார். ஐயா வாங்க வா சார், வாங்க சார், வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் சார் சிங்கம் தன் வாயில் முதல் குகையை எடுத்து ஒரு உருண்டையை வைத்து விட்டது. இரண்டாவது வாயை வெடிக்கிறது, விட்டு விட்டார் அடுத்த வாயில். அடடடடா ஐயா, இரண்டு ரெண்டு ஐயாவுக்கு அருமையான உளுந்த வடைகள், கெட்டி சட்டினி.
கவலை.
மூன்றாவதாக உள்ளே தள்ளுகிறார் ஐயா, தள்ளிவிட்டார் ஐயா, மூன்று தள்ளு தள்ளிவிட்டார்.
சார், இந்த ஃபோன் எடுங்க.
சார் அவர்களே போன் எடுங்க. ஐயாவுக்கு போன் வந்துருச்சு. எங்கள் சார் ராமநாத சார் வந்து விட்டார். அவருக்கு சார் உங்களுக்கு வடை எடுத்துங்க சார், வடை எடுத்துங்க சார்.
சார் சாப்பிடுங்க.
சார் ஒரு வடை எடுத்துங்க, இங்கே இருங்க சார், வடை எடுத்துங்க, அந்த வடையை எடுத்துங்க சார், சொன்னா கேளுங்க, எடுத்துங்க, எனக்கு வேணாம், வாங்க எடுங்க. போன் இப்போ யாரும் தயவுசெய்து பேச வேண்டாம் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சார் வந்து வடையை எடுத்துட்டார். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க சார், நல்லா இருக்கேன்.
நமக்கு சட்னி வேணும்.
ஆஹா, வாயில் வைத்து அவரும் கடித்து எரிந்து கொண்டிருக்கிறார். ஆஹா, எப்படி ஐயா இருக்கு வடை?
வடை புளிக்குதியா?
சார் எப்படி புளிக்குதா? ஐயா நல்ல வேலையாக போச்சு எனக்கு, நான் வேற வேணான்ட்டு சாமி. ஐயா ஐயா நீங்கள் சாப்பிடுங்க, போன அப்புறம் நோண்டுங்க தயவுசெய்து. ஐயா பார்த்தீங்கன்னா டச்சு செல்லு 1.5 லட்ச ரூபா ஃபோன் வச்சிருக்காரு ஐயா.
வடை புளிக்குதியா? அழகான்னு சொல்லியா?
ஐயா சாப்பிடுங்க சீக்கிரம், வடை புளிக்குதாங்க.
புளிக்கிறது சரி.
வீட்டில இருந்து போன் வந்து.
என்ன சார் உண்மையிலே புளிக்குதா வடை? ரொம்ப நேரம் ஆச்சு. காலைல 7 மணிக்கு வாங்கிட்டு வந்து சார். மணி என்ன 12 மணி ஆச்சு. நாலாவது வாயை வைத்து விட்டார் ஐயா.
எங்க வாங்க?
இந்த சொல்கிறேன்
ஹலோ
ஐயா, ஃபோனு கட்டாயி 10 நிமிஷம் ஆச்சு. ஆளோ ஆளோன்னு இருக்கீங்க.
ஹலோ.
ஃபோனு கட்டாயிடுச்சிங்க. ஃபோனு கட்டாயி 10 நிமிஷம் ஆச்சு பாருங்க. நீங்கள் ஆளோ ஆளோன்னு இருக்கீங்க. யார் வீட்டில்? அம்மாவா?
ம் ம்
என் தாய் மீனாட்சியா? ஐயா எப்படி இருக்கு டேஸ்ட்? எப்படி இருக்கு சொல்லுங்கள்.
டேஸ்ட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. எந்த அடிச்சு வச்சு போகணும் அடுத்து.
ம்
என்னடா போன் வருது, பேச மாட்றாங்க. என் தாய் மீனாட்சி கூப்பிடுது அம்மா.
ஓகேடா.
போச்சா? இதை எடுக்க முடியலையா? ஐயய்யா அப்பா, எங்கிட்டு வருது காலு? என்னங்கய்யா என்னடா போன் வருது, எங்கிட்டு வந்து தெரியல ஐயாவுக்கு. ஐயய்யா, இந்த டச்சு செலவுன்னு பெரிய பிரச்சனை இருக்காங்கய்யா.
ஆமாம், அந்த கைட்டு தோடணும், அந்த இது பண்ணணும்.
ஆமாம், அது உள்ள நின்று போச்சு போங்க. பெரிய சோதனை தான் போங்க, பெரிய சோதனை போடல.
பிஸியாக உள்ளது. தயவு செய்து
இந்தா பிசின்ட்டு வந்துருச்சுல. அடுத்து பிசின்னு வந்துச்சுல.
Please try later. आपके द्वारा डायल किया गया नंबर अभी
இல்லை சோதனையாக இருக்காங்கய்யா.
कुछ समय पश्चात प्रयास करें।
அடாடாடாடா ஐயா, சட்னி கெட்டு போச்சா? எப்படி நல்லா இருக்கா? இந்தா வந்துருச்சு போனேன். என்னடா அது ஆச்சரியமா இருக்கு. போச்சுடா. ஆன் பண்ணுங்கய்யா.
வரமாட்டேங்குது வாரு.
ஐயா என்னதான் ஆச்சு இந்த போனுக்கு? இருங்க நான் எடுக்கிறேன்.
இதான் எம்கே.
ஆன் பண்ணு, பேசுங்க. இப்போ பேசுங்க, இப்போ பேசுங்க. ஆத்தா தான் பேசுது,
ஹலோ ஹலோ
பேசுங்க.
ஹலோ, என்ன போன் போட்டா ஒழுங்கா போய் எடுக்கிறீல்ல?
ஐயா
நான் சாப்பிடணும், குண்டியா எல்லா வேலையும் நான் பார்க்கணும்ல, சும்மாவா உட்கார்ந்துருக்க முடியும்? என்ன? ஆ? அதே ஆமா, சாப்பிட என்ன சொல்லு, விவரத்தை சொல்லுமா. என்னப்பா?
சரி, கட் பண்ணிட்டு நல்லா சாப்பிட கூட பேசுங்க.
என்னண்ணே, என்ன சொல்ற?
உடங்க, நான் கேட்டு சொல்கிறீங்க உடங்க. என்ன
ஹலோ.
லவுட் ஸ்பீக்கர் வைக்காம கட் பண்ணிட்டு கூட பேசுங்க. கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. சிங்கம் காலையில் கோவப்படக்கூடாது, கர்ஜிக்கக்கூடாது சிங்கம். ஆத்தா தானே போன் பண்ணுது, ஆத்தா வாய்ஸ் மாதிரி கேட்குது.
அவதான்.
சரி சரி விடுங்க, கோவப்படாதீங்க. குடும்பம்னா அப்படித்தான் இருக்கேன். இந்த இவங்க பேரங்க சேட்டை கிட்ட பண்ணியிருப்பாங்க, அதான் சேட்டை பண்ணியிருப்பாங்க, அதான் போன் அடிச்சிருக்கேன். ஆ? அவங்கள என்ன?
வண்டிக்கு ரொம்ப ரூபா செலவுப்பா.
ரெண்டு வண்டி பஞ்சர் ஆக்கி விட்டாங்க நம்மளை சொன்னீங்க நேற்று. எவ்வளோ? 2000 ரூபா செலவா?
2000னா 4500 ரூபா.
ஐயய்ய, டயர் மாற்றியாச்சா?
ம்.
ரெண்டுமே புதுசு டயரா? என்னங்க இப்படி சின்ன பையனாக இருக்கேன், இப்படி சேட்டை பண்ணுறாங்க. முள்ளில் இருக்கிற ஓட்டுறாங்க வண்டியை.
மெயிலில் போகிறாங்கல்ல.
அதான் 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 அதான். ஆ இருங்க சார், வர்றேன். எங்கள் ஐயா டென்ஷன் ஆகிட்டாரு. ஊர்லேருந்து போன வருது, பேச மாட்றாங்க, ஒன்றும் மாட்றாங்க. இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்குங்க. சாப்பாடு நல்லா இருக்கா?
ம்.
சாப்பாடு நல்லா இருக்கா? ஓகே நம்மளே ஐயா இப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஐயாவுக்கு போன் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயா அடுத்து வேலைக்கு ரெடி ஆகணும். ஐயா சாப்பிட்டு பொறுமையாக வாங்க.
ம்.
முன்னாடி உட்காருக்கேன்.
ம்.
ஓகே ஓகே, பாய் நண்பர்களே. ஐயா பாய் மட்டும் சொல்லிடுங்க எல்லாத்துங்க.
பாய் பாய்.
ஓகே.